Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பன்னீர் வெஜிடபிள் பிரியாணி எப்படி சேர்த்து நம்ம பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கட் பண்ண பீன்ஸ், கேரட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரிசி. பன்னீர் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுங்க. கொத்தமல்லி, எலுமிச்சை, மிளகுத்தூள், தயிர், பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டை, ஏலக்காய் 4, புதினா. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாத்திரத்தில் பன்னீரை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி பொன்னிறமாக நம்ம எடுத்து வச்சுக்கணும் தனியாக. இப்போ ரொம்ப இது பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவில் இந்த கலரில் வந்த உடனே எடுத்து தனியாக வச்சுங்க. ஒரு கடாயில் ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, இலவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுட்டே இருங்க. உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். தக்காளி இப்போ போட்டுங்க. அது கூடவே பச்சை மிளகாயும் போட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏன் அப்படின்னா தக்காளியில் வந்து பச்சை வாசனை வரும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வதக்கி விட்ட உடனே இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம போட்டுடுறோம். மைய அரைச்சி வச்சதை. இப்போ தயிர் ஊற்றிக்கிறோம். எலுமிச்சை சாறு கொஞ்சம் பிழிஞ்சிக்கிறோம். நல்லா வதங்கின பிறகு இதெல்லாம் செய்யணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது புதினாவை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா அடி பிடிக்காம நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போது கட் பண்ணி வச்ச பீன்ஸ், கேரட்டை நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், எப்படி பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது மிளகுத்தூள் போடுங்க, தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக போடுங்க. இப்போது நான் 5 டம்ளர் வச்சுருக்கேன் தண்ணி, 1/2 கிலோ அரிசிக்கு. பாருங்கள், நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் அரிசியை போடலாம். நல்லா கொதித்த உடனே தான் அரிசி போடணும். இது சீரக சம்பா அரிசி, சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். கலரி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் சுண்டிட்ட உடனே இந்த கலரில் வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சீரக சம்பா அரிசி. ஸோ ரெடி ஆயிடுச்சு. இப்போது சாப்பிட வேண்டியது தான் நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூடான சுவையான பன்னீர் வெஜிடபிள் பிரியாணி ரெடி. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. பன்னீர் எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.
So beat it. But you wanna be bad, just beat it. Beat it.